ஹாய் காய்ஸ், ஒரு double colour long puff sleeve எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். லாங் பஃப் தைக்கணுன்னா ஃபஸ்ட்டு கைக்கான பேப்பர் கட்டிங் போட்டுருங்க. இப்போது இந்த பேப்பர் கட்டிங்கோடைய முழு நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு அளந்து ரெண்டு சம அளவாக பிரித்து நடுவில் நாம் வெட்டி எடுத்துடணும். இப்போது இதில் இந்த கீழ்த்துண்டு இருக்குது இல்லையா, இது வந்து நம்ம பத்திரமா இப்போதைக்கு எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த மேல் துண்டு இருக்குது பாருங்கள், இதை வச்சு தான் நாம் அளவு எடுக்கணும். அதுவும் டபுள் கலரில் எடுக்கணும். பார்ப்போங்களா? இந்த பேப்பர் கட்டிங்கோடைய மொத்த நீளம் அகலம் ரெண்டையும் அளந்து அந்த அளவில் 4 பீஸு, அதாவது இந்த மாதிரி கை மாதிரி இல்லாமல் ஒரு செவ்வக வடிவில் நாம் எடுத்துக்கணும். இதை 4 தனித்தனி பீஸாக இருக்கிற மாதிரி மடிப்பெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். அடுத்தது சென்டரில் வைக்க போகிற பஃபுக்கான இன்னொரு கலரு பீஸு. இந்த பீஸை வந்து அதே மாதிரி தான் வெட்டிக்கணும். ஆனால் வந்து குறுக்கெல்லாம் வெட்டிக்காமல் லாங்காக ஒரு ரிப்பனாக 2 பீஸாக இருக்கிற மாதிரி நம்ம வெட்டி வச்சுக்கணும். இந்த 2 கலர் பீஸுமே இந்த பேப்பர் கட்டிங்கை விட நீளத்துலேயும் சரி அகலத்துலேயும் சரி ஒரு 1லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம ஃப்ளிட்ஸு வச்சு முடிக்கிறப்போ இந்த பேப்பர் கட்டிங் அளவுக்கு சரியாக வரும். இந்த லாங்கான பீஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு அதோட 2 பக்கத்துலேயும் 2 இந்த சதுரமாக வெட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பீஸை 2 பக்கமும் ஒவ்வொன்று கொடுத்து தச்சிடணும். இதில் நம்ம சென்டரில் ஒரு கட்டிங் போட்டுடணும். இந்த கட்டிங் போட்ட இடத்துலேருந்து 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா சென்டரில் கட்டிங் மார்க் போட்டோம் இல்லையா, அதை மையமாக வச்சு ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டு ஒரு பாயிண்ட்டு இந்த மாதிரி பிடிச்சு பிடிச்சி நாம் கொஞ்சம் கிராஸாக ஃப்ளிட்ஸ் வைக்கணும். இப்போது இது வரைக்கும் வச்ச ஃப்ளிட்ஸுக்காக நாம் ஒரு தையல் ஒன்று போட்டுறணும். அதே மாதிரி இப்போ எதிர் திசையிலிருந்து ஃப்ளிட்ஸை வந்து இப்படி எதிர் எதிர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி மடித்து வச்சு அதே மாதிரி ஒரு தையல் போட்டுறணும். இப்போது மேல் பக்கத்தில் இந்த ஃப்ளிட்ஸு எல்லாம் கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம ஒரு தையல் ஒன்று போட்டுறணும். இப்போது இந்த லைனிங் துணியை மேலே வச்சு நம்ம அப்படியே ஒட்டிட வேண்டியது தான். பேப்பர் கட்டிங்கில் கீழ்த்துண்டு வெட்டணும் இல்லையா, அந்த பீஸ் அளவுக்கு நம்ம மெட்டீரியலில் ரெடி பண்ணி அதை வந்து இந்த பப்ஸுக்கும் கீழே வச்சு தச்சிடணும். அந்த மாதிரி தச்சிட்டிங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டபுள் கலர் பப் ஸ்லீவ் நமக்கு கிடச்சிருச்சு. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.